இந்தியாவிலேருந்து நம்ம வெளிநாட்டுக்கு வர்றோம், அதாவது சவுதி அரேபியாவுக்கு வர்றோம். வரும்போது நம்ம இந்தியாவிலேருந்து ATM card கொண்டு வந்தால் இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா? அப்படி யூஸ் பண்ணால் அதில் எதுவும் கமிஷன் கட் ஆகுமா? எந்த கார்டு அதில் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நேரடியாக லைவாக இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்கிட்ட ரெண்டு கார்டு இருக்குது. ஒன்று வந்து கனரா பேங்க் கார்டு, இன்னொன்று வந்து Niyo Global card. இந்த ரெண்டு பேங்க் கார்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அந்த கார்டை ஆக்டிவேஷன் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து எந்த ATM மிஷினில் வேணாலும் நம்ம வந்து பைசா எடுத்துக்கலாம், அதாவது நம்ம ரியாலாக எடுத்துக்கலாம். இப்போ உம்ரா செய்ய ஹஜ் செய்ய வர்றவங்களுக்கு ஊர்லேருந்து பணம் கொண்டு வரும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அது எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கும்.
இப்போ அடுத்தது வந்து நம்ம இன்னொரு பால் இருக்குது. இதை வந்து நம்ம கனரா பேங்க் ATM இருக்குது பாருங்க, அதில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அது ஏற்கனவே அதுவுமே வந்து ஆக்டிவேஷனில் தான் இருக்குது. இப்போ அது மறுபடியும் அவர் வந்து 4.50 போட்டார். இப்போ மறுபடியும் நம்ம கனரா பேங்க் கார்டை வந்து ஸ்கேன் பண்ணுறோம் பாருங்கள். இதுவுமே டிக் ஆகி 4.50 இதிலேருந்து கனரா பேங்க்லேருந்து கட் ஆகிட்டு.